Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நகைச்சுவை நடிகை ராஜேஷ் கண்ணா அவர்கள் மிக அருமையாக ஒரு பதிலை கொடுத்துருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் படங்கள் நிறைய படங்கள் அவர் கூட பண்ணியிருக்கிறேன். அவரை வச்சு நிறைய படங்களும் இயக்கணும்னு ஒரு படமும் தயார் பண்ணேன். அந்த கதையை அவர்கிட்ட சொல்லிட்டு போகும்போது பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லி அப்படியே காலம் தாமதம் போயிடுச்சு. அப்படியே 2005 கட்சி ஆரம்பிச்சிட்டார் அண்ணன். கட்சி ஆரம்பித்த உடனே நேர விறுவிறுன்னு அவரை பார்க்க போனேன். அண்ணே உங்களை பார்க்க வந்திருக்கோம்ண்ணே, சொல்லு என்னடா வேணும் அப்படிங்கும்போது, இந்த மாதிரி நான் உங்கள் கட்சியில் சேர்ந்து கொடுத்தோம்னே. கட்சியிலையா? கட்சியில் மட்டும் சேராத, நீ பாட்டு நடிக்கிற வேலையை பாரு, நம்ம கட்சியில் நீ சேரவே வேண்டாம் அப்படின்ட்டாரு. எந்த ஒரு அரசியல்வாதிங்க அப்படி சொல்லுவாங்க, நம்ம கட்சியில் சேரு, நமக்கு ஓட்டு போடு அப்படிம்பாரு. அவர் வந்து நீ நடிக்கிற உன்னோட நடிப்பு இப்போ தான் வந்துட்டு இருக்குது, அதனால் நீ அதில் போயிடுவ, உன் நடிப்பை பார்த்துக்குவா, அரசியல்லாம் வேண்டாம், மற்றபடி என்ன உதவி வேணாலும் என்கிட்ட வந்து நேரடியாக நீ வந்து கேளு, நான் உனக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே. அரசியலுக்காக தன் சூழ்நிலைக்காக தன் சூழ்ச்சியை பயன்படுத்தும் இப்போ இருக்கிற அரசியல் நடிகர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் பயன்படுத்துகிறவங்க. ஆனால் அவர் தான் அரசியலுக்கு வாரேன், உங்கள் கூட உங்கள் கட்சியில் ஜாயின் பண்ணிக்கிற மெம்பரான்னு சொன்ன உடனே நீ வர வேண்டாம்ப்பா, அரசியலுக்கு வேண்டாம், நீ நடிக்கிற வேலையை பாருன்னு யாருங்க சொல்லுவா? அப்பேற்பட்ட ஒரு மனிதன் தாங்க விஜயகாந்த் சார். எங்கள் அண்ணன், மிக பிறந்த ஒரு சிறந்த ஒரு அண்ணன், ஒரு தெய்வ பிறவி போல கேப்டன் விஜயகாந்த் சார் என்று மிக அருமையாக ராஜேஷ் கண்ணன் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்.